உலக தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்ப எங்க நிக்கிறோம்னா இலங்கை மட்டக்களப்பு பிள்ளையாடிலாம் நிக்கிறோம். ஏன் இருக்குன்ற கொஞ்சம் விரிவா பார்ப்போம். பார்க்கறதுக்கு முதல்ல புதுசா வர உறவுகள் சௌரங்கள் பழமையா சொல்றதான் சிறப்பா செய்திருக்கு. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு அண்ணன் நிக்கிறாரு, பாப்போம். வணக்கம் அண்ணன். அண்ணன் பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். அண்ணன் மற்ற கட்டிட்டு போறீங்க, எங்க என்ன கொண்டு போறீங்க, எங்க இருந்து கொண்டு வாரீங்க?
இது கல்குலா இருந்து கொண்டு வர மட்டக்களப்பு கொண்டு வர
கல்குடா வாழைச்சேனே வாங்க, சைக்கிளே கொண்டு வாரீங்க.
பாலச்சின்ன சைக்கிள் தான்.
வாழைச்சேனைக்கு இதுல கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் இருக்குமா? மட்டக்களப்புக்கு நாற்பது கிலோமீட்டர் வரும். என்ன அண்ணன் பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். அண்ணனுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று
மூன்று பேர். என்ன செய்றாங்க?
வீட்டில் இருக்கிறான்.
போயிட்டு இருக்கிறாங்களா? பள்ளிக்கூடத்துக்கு வேலைக்கெல்லாம் போறலையா?
ஒரு பள்ளிக்கூடம் போகிற ரெண்டு வேலைக்கு
பேசுறாங்க ரெண்டு பேரும். என்ன பொடியங்களா இல்லாட்டி?
முடியாங்க.
ரெண்டு பொடியங்கள். அண்ணன் இந்த இதை தொழிலை எவ்வளோ நாளா செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க?
முப்பத்தொரு வருஷம் கொண்டு ஒரு வருஷம் முப்பத்தொரு
முப்பத்தி முப்பத்தொரு வருஷமா? ஓ, அப்ப கிட்டத்தட்ட மற்ற நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு ரூபா நா நாலு ரூபாயில இருந்து ஓடுறீங்களா? இப்போ எவ்வளோ போகுது?
இப்போ இருபது ரூபா
இப்போ இருபது ரூபா போகுதா? இப்போ நீங்க ஓடுறதுக்கு போடுறீங்களா இல்லை அப்படி கொண்டு கொண்டு விற்கிறதா?
ஓடுறதுக்கும் போகிறாங்க. சில நேரமும் கேட்கிறாங்களும் கொடுக்குறது.
கேட்குறாங்க கொடுக்கலாம். இப்போ இது என்ன விளக்கம்?
இது ஓடர்
இது ஓடர் இல்லை. இப்போ கேட்குற ஆள் தான் கொடுக்கணும்.
ஆ
இப்போ இதுல எத்தனை மட்டை இருக்குது?
அது ஒரு இருநூற்றி ஐம்பது ஐம்பது
இருநூற்றி இருநூற்றி ஐம்பது மட்டையே இப்போ அங்க இருந்தா எடுத்துட்டு வாரீங்க வாழைச்சேனையில. ஆண்டவனே, எத்தனை மணிக்கு வலிக்கிட்ட பயணம்? ஏழரை மணிக்கா? காலையில ஏழரை மணிக்கு வலிக்கிட்ட பயணம். பதினொரு மணியா போகுதா? மேனே பத்தரை பதினொரு மணியா போகுது.
ஆ
இப்போ ரெண்டே கொடுப்பீங்களா? அவ்வளோத்தையும் கொடுக்காட்டி என்ன செய்யறது?
ஒரு கரைச்சல் டைம் இறக்கி வச்சு போடுவார்.
இறக்கிட்டு ஆ அதானே பார்த்தேன். Right right right. முப்பத்தி ஏழு வருஷம் செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க அப்படியா? அண்ணன் வயசு என்ன இப்போ?
ஐம்பது வயசு ஆகுது.
ஐம்பது வயசா போகுதா? ஆ ஆ இப்போ நீங்க ஒரு ஆள் தானே செய்றீங்க இந்த கிராமத்துல?
ஆமாம்.
வாழைச்சேனை விடம்
நான் திரும்பி செங்கல் அடி எங்கள் வாழைக்கு போகிறேன்.
செங்கலடியை விடம் செங்கலடி கருத்த பாடம் இருக்காங்க அந்த கொடுவாமடு.
எங்களுடைய கருத்து பார்க்குறேன் கொடுவாங்க கொடுவாங்க.
Right right right. செல்வம் என்ன?
ஆ
அப்போ அவ கொடுவாமடுக்குள்ள வந்து செல்வம் கிட்ட சொல்லுவாங்களா?
ஆமாம்.
ஆ இப்போ விக்காட்டி இப்போ இது ஓடர் இல்லை. இப்போ விக்காட்டி போனா திரும்பி எங்கேயாவது கொண்டு இறக்கி போட்டு
இறக்கி போட்டு வர அனுப்பி இன்னொரு நாளைக்கு.
ஆண்டவரே. சரி, நம்ம சந்தோஷம். உங்களோட கதைச்சே இல்லை, மிச்சம் சந்தோஷம் என்ன? சரிதானே?
சரி சரி.
கடவுள் சொன்ன யாரோ பார், ஒன்றும் யோசிக்காதீங்க, வெளிலாமா? சரி, போயிட்டு வாங்க. ஓகே.
அம்மா நிற்கிறா. பாப்பா அம்மாவோட அம்மா பழங்கிழங்கு வியாபாரம் செய்கிறாங்க. அம்மாவோட ரெண்டு நிமிஷம் கதைப்போமா? ம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா வணக்கம். அம்மா
சவுந்தலா.
என்ன பேர்?
சவுந்தலா.
சவுந்தலா. அம்மா இன்னைக்கு அம்மாக்கு எத்தனை பிள்ளை?
நாலு பேர்.
நாலு பிள்ளைகளா? என்ன செய்றாங்க?
ஒரு ஆள் படிச்சு பிடிக்க ஒயல் எடுத்துட்டு மற்றாக்கள் ஒரு ஆள் கல்யாணம் கட்டிட்ட, ஒரு ஆள் ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டி வேலை இல்லை, தொழில் இல்லை, என்ன செய்யறது? நான் வந்து வியாபாரம் தான் வந்தேன். வேறு இல்லை, அவர் இல்லை,
உங்களோட கணவர் எங்க? வாய்க்க போயிட்டு கணவர் எங்க?
இவர் இல்லவனே அச்சிடம் மட்டும் பதினஞ்சு வருஷம்.
எங்க வந்து பதினஞ்சு வருஷம்.
நாம அதான் சாப்பாடு வியாபாரம் பண்றோம்.
பதினஞ்சு வருஷமா நீங்க என்ன செய்றீங்க?
எப்படித்தான் சனங்களை கொண்டு வர, மாப்பிள்ளை கொண்டு வர வியாபாரம் பண்றேன். கஷ்டப்பட்டு தான் சாப்பிடுறோம்.
நாலு பிள்ளைகள ஒரு பிள்ளை படிக்குது என்ன?
ஓ,
மற்ற மூன்று பேரும்
மூன்று மூத்தவ கல்யாணம் கட்டித்தாவோ, அவ வெளிநாடு வீட்டவ கஷ்டத்தா. மூணு பொம்பளை, ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஆமா மூணு பேர் கல்யாணம் முடிச்சாங்க. ஒரு ஆள் படிக்கிறாங்க, படிக்கிறாங்க.
அவ ஏழு அடிச்சு திரிக்கோ.
ஏழு இருக்காவா? என்ன படம்?
ஓ, அவ வச்சு படிச்சவ.
எக்ஸ்ட்ரா படிக்கிறவங்க.
ஓ,
என்ன பேர்?
பரிசிக்கா பரிசிக்கா.
என்ன பேர்? தர்சிகா. அப்ப வீட்டுல இருக்காங்க, ரிசல்ட்டுக்காக போய் பார்த்துட்டு வீட்டுல இருக்காங்க.
ஓ, இந்த மடக்கிற ஆண்டோடு கடையில ஒரு இடத்த வைக்கணும்.
என்ன என்னம்மா
மறிக்கிற ஆண்டோடு அடுப்பறிக்காண்டு கடையில நிக்கிறா போய்.
நெக்ஸ்ட் படிச்சுட்டு கடையை நிற்கிறாவா?
ஓ,
ஏன் அப்படி ஒரு வேலை?
அது ஒண்ணு முடி வர வரல, இந்த முடி வந்தா தான் படிப்போம்.
ரிசல்ட் வரும் முதல்ல.
சரி,
ஓ, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்காங்க கடையை வழி. அப்ப அதுக்கு அவன் கடைக்கு போறாங்க.
கொஞ்ச நாள் நின்று ஓட்டு போய் ஆண்டோட்டு போறோம்.
இறைவா, எங்க டவுன் பக்கமா இங்க ஏறாவூர் பக்கமா?
இந்த நம்ம தம்பிர கடையில பக்கத்துல.
ஆ பக்கம் அதுக்குலாம். ஆ சரி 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 சரி, ஓகே. பரவாயில்ல. அம்மாவோட வியாபாரங்கள் எப்படி அம்மா எவ்வளோ நேரமா செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க கிழங்கு வியாபாரம்?
இருபது வருஷம் இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
தோசை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
ஓ,
கனவு விட்டு போய் எவ்வளோ காலம்?
அவர் செத்து இப்ப பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வருஷம்.
ம்.
இப்ப இப்ப கிழக்கு எவ்வளோ போகுது? இப்ப
எட்டு ரூபாயா எடுக்காங்களா?
எட்டு ரூபாய். இப்ப இது இது எத்தனை? ஆறு ஆறு கிழங்கு இருக்குது இதுக்குள்ள.
நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா
நூறுரூவாயா? இப்ப நீங்க கிழங்குல வேண்டி வியாபாரம் பண்றதா இல்லாட்டி கூட
வாங்கிட்டான் வாங்கிட்டான் வியாபாரம் பண்றேன்.
எவ்வளவு போடுறாங்க? ஒரு கிழங்கு
நான் சொன்னேன் எட்டு ரூபா போதும்.
எட்டு ரூபாய்க்கு போடுறாங்களே.
ஆ ஆ
அவங்க அவரு அவரு போய் தர மாட்டாங்க.
போய் தராங்க. எடுக்கும்.
இப்ப நீங்க போட்ட வியாபாரம் நூறுல எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் போட்டாலும் வியாபாரத்துக்கு குறையத்தான் கொடுப்பேன்.
இப்ப நீங்க இதுல ஆறு கிழங்கு இருக்குது. இப்ப நீங்க எத்தனை கிழங்கு வச்சு கொடுப்பீங்க? நீங்க போட்டா
கூட வச்சு கொடுப்பேன்.
வச்சு கொடுப்பீங்கன்னு.
ம்
இப்ப ஒரு நாளைக்கு சராசரி ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய் கிடைக்குதா?
கிடைக்கும். நூறு கிழங்கு விற்றா கிடையாது. சின்ன கிழங்கு பெரிய கிழங்குனா கிடைக்கும்.
கிடையாது.
அது வியாபாரம் இல்லை.
மாட்டாங்க.
என்னென்னா சவுப்பு தான் வியாபாரம், பெருசுண்டா தான் வியாபாரம், நல்ல வியாபாரம்.
ஏய், ஒரு கிழங்கு கொண்டு ரெண்டு கிழங்கு கூடுதலா வச்சு கொடுத்தாலும்
அது எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்களா? சின்ன என்ன விரும்புறாங்க இல்லைன்னு.
ம்.
அப்ப நேற்று எவ்வளவு வியாபாரமா தரீங்க?
நேற்று ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விட்டேன்.
இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தரீங்களா? காலையில எத்தனை பதினொரு மணிக்கு வந்தா எத்தனை மணிக்கு போறீங்க?
நேரமாக அஞ்சு மணி ஆறு மணி ஆகும்.
சாப்பாடு வருமா? சாப்பாடு போடுறீங்களா?
சாப்பிட்டு தான்
மதிய சாப்பாடு மதிய சாப்பாடு
நான் சாப்பிட்டு வந்துருக்கேன். நேரம் தான்.
இனிப்பு நேரம் தான். சரியம்மா சரியம்மா, வீடியோ போடுறோமா?
ம்.
யாருங்க அம்மா அம்மா வந்து வியாபாரம் பண்றாங்கன்னா மட்டக்களப்பு பிள்ளையாரடி பிள்ளையாரடி எங்க இது பிள்ளையாரடி பக்கம் பிள்ளையார போனா சத்திரங்குண்டான். நம்ம அந்த வார வழியில தான் நம்ம மெயினாக இருப்பாங்க. பார்க்குறவங்க கம்மி மர சோதரங்கள் அம்மா கொஞ்சம் வர போக்குலையும் வரக்குள்ளேயும் ஒரு கட்டுனாலும் வேண்டி சாப்பிட்டீங்கன்னா அம்மாவோட வாழ்வாதாரத்துக்கு பெரிய ஒரு உதவியா இருக்குமா? சரியா? உங்க மற்றது தம்பிமார்களே, உங்களுடைய கருத்துக்களையும் நாங்க எதிர்பார்க்கிறோம். அம்மா கொஞ்சம் பேக் எடுங்க, பார்ப்போம். இந்த பேக்ல கிழங்கு கொஞ்சம் பார்ப்போம். அதான் அம்மா நம்பித்தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க தான் எல்லாமே, எல்லாருக்கும் நீங்க தான், எங்களுக்கு நீங்க தான், அம்மாவுக்கு நீங்க தான், நீங்க எல்லாமே, நாங்க இல்லை, நாங்க ஒன்றும் செய்யலாது. பாருங்க அம்மா, பாருங்க எவ்வளவு கிழங்கு ஒன்று வச்சிருக்காங்க பாத்தீங்களா? ஆறு கிழங்கு ஒரு பேக்ல அடி வைக்கிறாங்க, நூறு ரூபாயாம. சரிதானே? பார்க்கிற தம்பிமார்கள் அம்மாட வரத்துல அம்மாவோட கிழங்கு பண்ணி சாப்பிட்டு போவாங்க. உங்களோட கருத்துக்களை வந்து மற்றது இந்த போன் புக்ல மறந்துடா போடுங்க. உங்களோட கருத்துக்கள் எங்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய கருத்துக்கள் பிரகாரம் தான் நாங்க எங்களோட செயல்படுத்தலாம், எங்களோட வீடியோக்களை பதிவுல போடலாம். ஆகவே எங்களோட கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போமா? நன்றியா.